நீங்கள் யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்? எல்லோரும் நம்புகிறார்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்? இந்த கேள்வி வரும்பொழுது எனக்குள் எழுந்த நினைவுகள் தாயையும் தந்தையும் பற்றிதான். என்னை இந்த உலகத்திற்கே அறிமுகப்படுத்தியவர்கள் தாய் தந்தையர்கள்தான். தாயின் வயிற்றின் வழியாகத்தான் நான் பிறந்தேன். தாய் சொல்லித்தான் இவர்தான் தந்தை என்று எனக்கு தெரியும். நான் எந்த தாய்க்கு எந்த தகப்பன் தான் பிறந்தார் என்ற நம்பிக்கை முதல் முதல் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நம்பிக்கை. அதுதான் நம்பிக்கை என்பது. பிறகு நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் மீது நம்பிக்கை. நமக்காக அவர்கள் படித்து நமக்கு விளக்கம் சொல்லி கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியருக்கு நம்பிக்கை, ஆசிரியர் மீது நம்பிக்கை, நமக்கு நல்லதாக சொல்லித் தந்தார் என்ற ஒரு நம்பிக்கை, அவர் மீது உள்ள நம்பிக்கை. நண்பர்கள், எத்தனையோ நண்பர்களுடன் நாம் பழகிறோம். பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில், அதன் பிறகு நாம் வேலை பார்த்த இடங்கள், நாம் சென்று வந்த நாடுகளில், இவர்களெல்லாம் நாம் நம்பிக்கை வைத்துதான் அவர்களுடன் பழகி வருகிறோம். இன்று நவீன காலம், கம்ப்யூட்டர் காலம், சாஃப்ட்வேர் காலம். நம்மில் இப்பொழுது வாட்ஸ்அப் இருக்கிறது, ஃபேஸ்புக் இருக்கிறது, இன்னும் எத்தனையோ செயலிகள் இருக்கிறது. அதெல்லாம் நாம் கொண்டு சேர்க்கிறோம். ஒரு இணையதளம் இருந்தால், வைஃபை வசதி இருந்தால் எல்லோரிடமும் நாம் தொடர்பு கொள்ளலாம் எளிதாக. வீட்டில் வைஃபை இருந்தால் போதும். அந்த அளவிற்கு நமது தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. அதனால்தான் இன்று நான் இந்த மொபைலில், கைபேசியில் வைத்து நான் பேசுகிறேன். இதை பேசி நான் எங்கே பதிவிடுவேன் என்றால் வாட்ஸ்அப் அல்ல, வாட்ஸ்அப்பிலும் போடுவேன், யூடியூபில் போடுவேன். நான் சுமார் ஒரு 4000 காணொளிகள் செய்துள்ளேன். அது இன்னும் தொடரும், தொடர்ந்து கொண்டே போகும். இது எனக்கு ஒரு பொழுதுபோக்காக இருப்பதால் நான் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன். நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ அங்கெல்லாம் எதையெல்லாம் பார்க்கிறேனோ அது சரியாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்வேன். அதனால்தான் இன்று இந்த இடத்திற்கு வந்து நம்பிக்கை என்பதை பற்றி சொல்கிறேன். முதல் நம்பிக்கை தாய் தந்தையர் மீது. அடுத்தபடியாக தன்னம்பிக்கை.
என் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, இதை நான் சாதிப்பேன், இதை நான் செய்து முடிப்பேன், எனக்கு கல்வி அறிவு உண்டு, பொது அறிவு உண்டு, உலக நியதி என்ன என்று தெரியும், அதுபடி நான் நடந்து கொள்வேன், குற்றம் செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. மற்ற நம்பிக்கைகளில் பற்றி அது எனக்கு கவலையே இல்லை. ஏனென்றால் இதுதான் அடிப்படையானது. நான் நடந்து செல்கிறேன் என்றால் எனக்கு எந்த துன்பமும் வராது என்ற நம்பிக்கை, எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்ற என் நம்பிக்கை, நான் வாங்கக்கூடிய பொருள்கள் தரமாக இருக்கும், ஏமாற்ற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை, இப்படித்தான் நான் நம்புகிறேன். எனவே நம்பிக்கை என்பது நாம் மனதில் நாமே ஏற்படுத்தி கொள்வதுதான், வேறு எதுவும் அல்ல என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.